ஸ்டாலின் சாரோட அரசியல் ஆளுமை திறன் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆளுமை திறன் இன்னும் அவர் செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. யாருமே எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி வந்துட முடியாது. இந்த நீட் தேர்வை பற்றி அவங்க வந்து தேவையில்லாத ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க.
ம்ஹும்.
அது அவங்க இப்போ பிடிவாதமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அவ்வளோ சுலபமாக இது பண்ண முடியாது. அதில் நான் எனக்கு இன்னும் திருப்பி திருப்பி வர்ற இன்னொரு சந்தேகம் என்னன்னா, நீட் தேர்வை பற்றி தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலமும் வந்து நீட்டை எதிர்த்து பேசவே இல்லை. படிப்புக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறத நான் தப்புன்னு சொல்லலை. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை படிப்புங்கிறது ஒரு ஆயுதம். படிப்பே உலகம் இல்லை. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து முழுக்க முழுக்க படிப்பே நம்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. தொழிலதிபராக மாற்றுறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கலை.
மீன் திருமாவளவன் பாத்தீங்கன்னா வந்து அவர் நடத்துற மாநாட்டுல வந்து ஸ்டாலின் சார் தான் சீஃப் கெஸ்ட். ஆனா இவர் கேட்டது வந்து பாத்தீங்கன்னா மூணு தொகுதி, ஆனா கொடுத்தது என்னவோ வந்து ரெண்டு தொகுதி தான். எதனால? ஒருவேளை மனசு இல்லையா? இல்ல
இடம் இல்லை. எனக்கு இது கொடுத்தா நான் உன்னோட வர்றேன்றது அவங்க பேரம் தான் பேசுவாங்க. அந்த பேரம் படிச்சதுன்னா அவங்களால பேசுவாங்க.
ம்.
அவங்க அரசியல்ன்றதை விட இது ஒரு பிசினஸாக வச்சாங்க.
வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் பிரபல அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நலம். இப்ப பாத்தீங்கன்னா நேத்து பாஜக வந்து இந்த குடியுரிமை திருத்தம்ன்றது ஒண்ணு அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆஹ் குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்மளோட ஸ்டாலின் சார் அண்ட் விஜய் இவங்களும் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த சட்டம் வந்து நமக்கு ரொம்ப அவசியம்னு நினைக்கிறீங்களா சார்?
அவங்க அந்த சட்டத்தை இன்னைக்கு இப்போ கொண்டு வரது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் அன்னைக்கு கொண்டு வர்றாங்க.
ஆஹ் ஆஹா ம்
ரம்ஜான் நோன்பு அன்னைக்கு தான் ஆரம்பிக்குது. நேற்று அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவங்க எதிர்பார்க்கறது ஒரு கலவரத்தை. வழக்கமாக பாஜக எதிர்பார்க்கறது வந்து ஒரு தீவிரவாதிகள் தாக்குதல்.
ஓ கலவரம்
அது இந்த இம்ரான்கான் வந்து கெடுத்து விட்டார் பாகிஸ்தான்.
எப்படி சொல்றீங்க?
அவர் அந்த அந்த புல்வாமா தேர்தல் இது கலவரத்துக்கு அப்புறம் வந்து மறுபடியும் மோடி இந்த கலவரத்தை ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும்போது இம்ரான்கான் பாகிஸ்தானில் தேர்தலில் நிற்கிறாரு.
ம்
அப்போ கேட்குறாங்க, இந்த ஒரு தீவிரவாத தாக்குதல் வந்து பாகிஸ்தான் நடத்தணும்னு சொல்லிக்கிட்டு இந்தியாவில் சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன பதில்? இந்தியாவில் எலெக்ஷன் வரும்போதெல்லாம் பா தீவிரவாத தாக்குதல்னு ஒன்று சொல்லி பாகிஸ்தான் மேலே பழி போடுறது அவங்க வழக்கம், நாங்கள் அதுக்கு தயாராகிடும்.
அப்படின்னு அவர் சொல்றாரு.
இம்ரான்கான் சொல்கிறாரு. அவங்களுக்கு அதே வழக்கம், எலெக்ஷன் டைமில் இப்படி சொல்லுவாங்க. இதெல்லாம் சீரியஸாக நாங்கள் எடுத்து நாங்கள் இந்த தடவை அந்த மாதிரி இல்லை, நான் கிரிக்கெட் பிளேயர், நான் சண்டைக்கு போனேன்னா கேம் பிளே பண்ணும்போது வின்னுக்கு தான், ஜெயிக்கிறதுக்கு தான் ஆடுவேன். அது மாதிரி நான் போராட்டம் பண்ணேன்னா ஜெயிக்கிறதுக்கு தான் போராடுவேன், சும்மா ஷோ பண்ணுறதுக்கெல்லாம் போராட மாட்டேன். மற்ற அரசியல் தலைவர் நான் இல்லைன்ட்டு அப்படி மோடிக்கு மூஞ்சில் ஈயாடல, என்னால் வரமாட்டானுங்க போட்டுருக்குது.
ம்
அதில் தான் மாட்டிக்கிட்டார் அவர். இப்போ அதனால தான் இப்போ வந்து நேற்று ரா ராமர் கோயில் கட்டினார்.
ஆமா.
பாபரி மஸ்ஜித்தை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டும்போது முஸ்லீம்கள்லாம் கோவிச்சுக்கிட்டு ஒரு ரகளைக்கு வருவாங்க, ஒரு பெரிய இந்து முஸ்லீம் கலவரம் வரும்னு எதிர்பார்த்தாரு.
ஆமா.
ராம ஒரு சோப்பலாங்கி கடவுளை அந்த அளவுக்கு கோயில் கட்டினா என்ன, சமாதி கட்டினா என்னன்னு சொல்லிட்டு யாரும் சட்டை கூட பண்ணல. சுண்டல் வித்து விட்டு போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு.
<laughs>
அது ராமர் கோயில் எதிர்பார்த்த எஃபெக்ட் கொடுக்கல. அப்புறம் பார்த்தாரு, என்னடா பண்ணு, ரம்ஜானுக்கு கரெக்டாக அன்னைக்கு இது பண்ணாக்கா ஒரு இந்து முஸ்லீம் கலவரம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு.
கலவரம். அப்ப அவர் இந்த கலவரத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரா?
இந்த கலவரத்துக்காக தான் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கலவரத்தை அவர் எதிர்பார்க்கிறார்.
இது தவறு இல்லையா சார்?
அது தவறு. இவரெல்லாம் அரசியல்ல எதுவுமே கிடையாது. வெற்றிக்கு என்ன வழி உண்டோ, என் ஜஸ்டிஃபை த மீன்ஸுங்களாம். முடிவு வந்து வெற்றிகரமாக இருந்தால் நீ கையாண்ட வழிமுறைகள் தவறு இல்லை, அவ்வளவுதான்.
சரி, உங்ககிட்ட ஒரு நேர்மறையான கேள்வி. நீங்க அண்ணாவோட அரசியலை பார்த்திருக்கீங்க, கலைஞரோட அரசியலை பார்த்திருக்கீங்க, இப்ப வந்து நீங்க ஸ்டாலின் சாரோட அரசியலும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்டாலின் சாரோட அரசியல் இது எப்படி இருக்கு? அதுல ஏதாவது ஒரு மாற்றங்கள் வரணும் நீங்க ஒரு பாமர மக்களா என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இல்ல இதை திருத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு இருக்கிற மக்களுடைய மனநிலைக்கு ஸ்டாலின் மாதிரி ஆட்கள் தான் சரியா இருக்கு. வேகமாக எதிர்கட்சி லாவணி கச்சேரி பாடுறதெல்லாம் யாரும் கவனிக்கிறது.
ம்.
இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களும் சரி வாக்காளர்களும் சரி டு the point ப்ராக்டிக்கலாக இருக்காங்க. கையில் கொடுக்குறியா அப்படின்னா ஏற்றுக்கிறேன். இந்த வா வாய் வார்த்தை பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதில் தானே மோடி அடிபடுறாரு, சுத்தமாக வடை சுடுறாருன்றாங்க.
ம், ம், ம். <laughs>
ஏங்க தொழிலா விவசாயி அவர் வீட்டு முன்னாடி அடிபட்டு உழுவுறான்.
ஆ.
விவசாயிக்கு ப இருபத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்து வளர்க்கிறது பாரதம்னு விளம்பரம் போட்டால் எவன் பா பார்த்தா சிரிக்க போறான்.
அது மோடி திட்டம் வீடு திட்டம்னு வேற சொல்றாங்களே, அதெல்லாம் கிடைக்குமா?
எங்கே கொடுத்தாரு எங்கே கொடுத்தாரு எல்லாத்துக்கும் பதினஞ்சு லட்சம். அந்த போடுற விளம்பரம்லாம் போட்டால் பார்க்குறாங்க, வீட்டில் உட்காந்து பார்க்குறாங்க, விட்றாம்பா இருக்காத, உடனே அடிபடுது. இன்னைக்கு வந்து நீங்கள் மக்களை அவ்வளோ சுலபமாக ஏமாற்ற முடியாது. அதில் தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு பாஜக தடுமாறுறதுக்கு காரணமே அதுதான்.
அப்ப இவரோட ஸ்டாலின் சாரோட அரசியல் ஆளுமை திறன் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆளுமை திறன் இன்னும் அவர் செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. யாருமே எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி வந்துட முடியாது. என்ன எதிர்பார்ப்புங்க? நீங்கள் வந்து இப்போ நான் என் மனசில் என்ன தோணுன்னா, ஒரு கோடி ரூபாய் இருந்ததுன்னா பல பிரச்சனைகள் தீர்ந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். <laughs>
ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, வாங்கி வச்சுக்கிட்டு எல்லாம் கணக்கு போட்டேன், இன்னும் ஒரு பத்து லட்சம் இருந்தா ஒரு கோடி பத்தாது, ஒரு பத்து லட்சம், அந்த ஒரு பத்து லட்சம் இருந்து கொடுத்துங்க, ஐயா ஐயா இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் பத்தாது.
இன்னும் ஒரு அஞ்சு லட்சம். <laughs>
எப்பவுமே ஒரு ஒரு அமௌண்ட் குறைச்சலாக தான் இருக்கு, ஒரு இது லெவல் கீழே தான் இருக்கும். ஆசைகள் இருக்க இருக்க தாங்க வாழ வாழ்றதுக்கான இது எண்ணம் வரும். இதை முடிக்கணும், இதை முடிக்கணும், இதை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வரும்போது தான் நான் வாழ்றதுக்கான தேவைகள் இருக்கும். ஒரு வேலையும் இல்லை எல்லாமே. அதனால தாங்க பெரிய பணக்கார வீட்டு பசங்களாம் அல்பாயுசில் போகிறதுக்கு காரணம், அவனுக்கு செய்யறதுக்கு ஒரு வேலையுமே இல்லை.
ம்.
ஒரு பெரிய பங்களா வேணும், அடுத்த நிமிஷம் பங்களா வேணும்.
ம்.
அதில் முன்னாடி பத்து தென்னை மரம், இது ஒரு இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு ஸ்விம்மிங் பூலாக இருக்கணும், அடுத்த நிமிஷம் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் அதில் சுற்றிக்கிட்டு வரணும், ரோல்ஸ் ராய்ஸ் கார்.
என்னத்தை சாதிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே ரெடியாக இருக்கு. வெறிச்சு போகும் வாழ்க்கையை, வெறுத்து போகும். அதில் ஒரு காலத்துல பெரும் பணக்காரத்து ஓட்டு பசங்கள்லாம் தற்கொலை பண்ணி செத்தாங்க.
ஏன் ஸ்ட்ரெஸ்ஸா?
ஏன்னா நினைச்சதெல்லாம் வர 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 வாழ்க்கையில ஒரு சுவையும் இல்லை, வேகமும் இல்லை, ஒரு விறுவிறுப்பு இல்லை, வெறுத்து போச்சு.
சரி, உங்களை வந்து ஒரு திராவிடராவோ இல்ல வந்து ஒரு அரசியல் விமர்சகராவோ இந்த கேள்வி கேட்கல. எங்களை மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஹியூமன் பீயிங் நீங்க. நீங்க இந்த ஆளும் கட்சியில ஏதாவது தவறு பாக்குறீங்களா?
நிறைய தவறுகள் இருக்குது, எவ்வளோ தவறுகள்.
சொல்லாம என்னன்னு
அது சொல்லி என்ன பண்ண போறோம்? யார் செய் இந்த நீட் தேர்வை பற்றி அவங்க வந்து தேவையில்லாத ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க.
சும்மா சொல்லுங்க சார். ம் ம்
அது அவங்க இப்போ பிடிவாதமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அவ்வளோ சுலபமாக இது பண்ண முடியாது. பழனிசாமி அதை ஆதரித்து கையெழுத்து போட்டாருங்கிறதெல்லாம் வேற விஷயம். அவர் இருந்த கட்ட க கஷ்டத்தில் அவர் அதை தவிர வேற எதுவும் செய்யறதுக்கு வழி இல்லை.
ம்
சுதந்திரமாக அவர் செயல்பட விடலை, சுதந்திரமாக செயல்படுறதுக்கு அவர் முயற்சிக்கவும் இல்லை. அந்த நீட் தேர்வை வந்து ஒழிச்சு கட்டுவேன்னு சொல்லி இது இது பண்ணியிருக்க வேண்டியதில்லை. அதில் நான் எனக்கு இன்னும் திருப்பி திருப்பி வர்ற இன்னொரு சந்தேகம் என்னன்னா, நீட் தேர்வை பற்றி தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலமும் வந்து நீட்டை எதிர்த்து பேசவே இல்லை. ஏன்னா மற்ற எந்த மாநிலமும் படிப்புக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கும்.
முக்கியத்துவம் கொடுக்கல.
அது அது எனக்கு இன்னொரு குறை. படிப்புக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறத நான் தப்புன்னு சொல்லலை. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை படிப்புங்கிறது ஒரு ஆயுதம். படிப்பே உலகம் இல்லை. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து முழுக்க முழுக்க படிப்பே நம்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. தொழிலதிபராக மாற்றுறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கலை. என்னுடைய மாணவர்களை நான் தான் சொல்கிறேன். இப்போ நான் ஆசிரியராக தான் இருக்கேன். ஏய், படித்து முடிச்சுட்டு ஒரு அஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்க பாருங்க, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க பாருங்க. வேலை தேடாத, வேலை கொடுக்குறோம் நம்ம. Be a job provider, don't be a job seeker.
ம் super.
அதை நம்ம சொல்லியே கொடுக்கல.
ஆனா நம்ம ஊர் இன்னுமே வந்து டெவலப்பிங்கா தான் சார் இருக்கு.
சவுத்தே அப்படிதாம்மா இருக்கிறோம். நம்ம வந்து சவுத்தே வந்து கிளரிக்கல் ஜாபுக்கு தான் போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம், படிக்கிறதுக்கு போகிறோம்.
ம்
நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். என்னுடைய மகன் பி பிகாம் முடித்தான். பிகாம் முடித்த உடனே அவனை எம்காமில் சேர்த்துக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு குஜராத்தி, அவன் அங்கே கம்தார்னு, அவன் வந்து என் ஆம்பளை தான், பியூஷ் கம்தார்னு.
பொண்ணா பையனா? ஃப்ரெண்டு
அவன் ஏடா எதை கா அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்க, என்னடா விஷயம் அப்படின்னு. அப்படி இல்லைடா, பையனை எம்காம் முடிச்சார். ஏட்டா அவன் தான் பிகாம் முடிச்சிட்டானு, ஒரு தொழிலில் போட வேண்டித்தானே, எம்காம் நான் வாத்தியார் வேலைக்கு அனுப்ப போறியா, எதுக்குடா அப்படின்னு. இல்லைடா ஒரு எம்காமாவது ஒரு போஸ்ட் கிராஜுவேட், ஏய் அவனுக்கு நல்லா இங்கிலீஷ் வருது, கணக்கு வருது, எல்லாம் வருது, இன்னும் எதுக்குடா படிப்பு? படிப்பு நல்லா படிச்சிருக்கிறான்டா, போதும்டா, டிகிரி உனக்கு கல்யாணம் பற்றினா டிகிரி பண்ணா அதையும் வாங்கிட்டான், இன்னும் எதுக்குடா ஒரு தொழிலில் உட்கார வைடான். குஜராத்தி மைண்ட் அப்படி போகுது. மற்ற தமிழ்நாட்டு மைண்டு ஏன் புத்தி மேலே படிக்க சொல்றது.
தமிழன். கரெக்ட்.
அவன் சொன்னான், எங்கேயோ போய் கிளார்க்காக தான்டா இருப்பான் அவன்.
அதை இதெல்லாம் கேட்டுட்டு தான் என் பையன் நான் சொல்லிட்டேன், என்னை எங்கேயா வேலைக்கு அனுப்பிச்சேன்னா நான் ஓட்டு ஓட்டு ஓடி போயிடுவேன்.
என்ன சார் பண்ணிட்டு இருக்காரு?
அவன் வந்து பிஸ்னஸில் இறங்கிட்டான். இவங்க பேச்செல்லாம் கேட்டு தான் அவன் பிஸ்னஸில் இறங்கி அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கு. நிறைய இடங்களை கெஸ்ட் ஹவுசஸ் கட்டிக்கிட்டு நல்லா ஜம் ஜம்னு போயிட்டு.
ஆஹா. நம்ம கட்சியில பாத்தீங்கன்னா சின்னவர்னு சொல்லக்கூடிய உதயநிதி அவருக்கும் வந்து பிரபல, அதாவது ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நடிகைக்கும் வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லி ரீசெண்டா நிறைய பேட்டிகள்ல வந்து சவுக்கு சங்கர் பகிரங்கமா சொல்லிக்கிட்டு வர்றாரு. இதுக்கு வந்து கருத்தும் வந்து அவங்க நம்ம உதயநிதியோட ஒய்ஃப் வந்து கருத்தும் தெரிவிச்சிருக்காங்க. எதிர்ப்பு, புரியுதுங்களா? எதிர்ப்புன்னு சொல்ல வரல, கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த பொழப்பு தேவையான்னு தான் கேட்கிறேன்.
யாருக்கு? சவுக்கு சங்கருக்கு.
யாருக்கா இருந்தாலும். அந்த காலத்தில் லட்சுமிகாந்தன் என் பேர் கொண்டு வந்தாங்க, இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ஆ.
இந்து நேசன் ஒரு பத்திரிகை, உன் வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும், ஒரு வாரத்தில் நீ பதில் சொல்லாவிட்டால் அத்தனை செய்திகள் வெளியிடப்படும் போட்டுக்கிட்டே இருந்தான்.
ம். ம்.
ஒரு நாள் ராத்திரி புரசாகத்தில் சைக்கிள் ரிக்ஷாவில் போய் கை ரிக்ஷாவில் போயிட்டோம்னா நாலு பேர் வந்து அடிச்சு கொண்டு தூக்கி போட்டு போயிட்டாங்க. இந்த பொழப்பு எதுக்குங்க? இது தேவையாது? ஏன்
ஆனா எப்படி சார் ஒரு ஆதாரமே இல்லாம வந்து சவுக்கு சங்கர் அவ்வளவு பகிரங்கமா வந்து பதிவுகள்ல பேர் விட்டு சொல்லிட்டு இருக்காரு?
ஆதாரம் காட்டுங்கிற அவசியம் இல்லைங்க. மன அரிப்பு அவ்வளோதான்.
அப்ப அவர் மேல எந்த நடவடிக்கையும் வந்து கட்சி எடுக்காதா?
அப்படி எடுத்தாக்கா அவர் சொல்றது உண்மைங்கிற மாதிரி போயிடும்.
ம்.
போயிட்டு போயா அவ்வளோதான். இப்போ எல்லாம் சொல்லக்கூடாது. சேத்த பண்ணி வேகமாக சேத்து பக்கமாக ஓடியாந்துக்கிறா, நாம ஒதுங்கிக்கணும். பண்ணி கட்டு பயந்தமா இல்லைங்கிற நம்ம மேலே சேரடிக்க கூடாது, அவ்வளோதான், போயிட்டே இருக்கு.
அடிக்க கூடாது. கரெக்ட்.
இதெல்லாம் சட்டம் பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. அரசியல் பேசு.
ம்.
நீ எடுத்த இந்த கொள்கை தவறான கொள்கை. இப்ப நீ கொண்டு வந்திருக்கிற குடியுரிமை சட்டம் தவறான கொள்கை.
தவறா.
அது அதை விவாதி, அது ஆரோக்கியமான அரசியல். அதை விட்டுட்டு நீ கட்டின வேட்டி வேட்டிக்குள்ளார அன்றுவார் அடுக்கா இருக்கு தெரியுமா, இதெல்லாம் என்னங்க அரசியல் இது?
<laughs> கரெக்ட்.
இது உன்னுடைய மன வக்கரம், மன வக்கரம்.
ம்.
உன்னை பத்தி ஆயிரம் கதைகள் உலாவுது. அப்புறம் யாரா கேட்டாங்கன்னு என்ன பதில் சொல்லு?
இப்படி பேசுறது பொதுவா வந்து நிறைய பேருக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுத்திட்டு தான் சார் இருக்கு. ஆனா ஒரு சில பெரும் தலைவர்கள் பாத்தீங்கன்னா ஆஹ் எந்த விதமான ரியாக்ஷன்ஸும் கொடுக்காம இருக்காங்க. லைக் பாத்தீங்கன்னா அவ்வளோ சீப்பான ரூமர்ஸ் கிளப்பி கூட நோ ரியாக்ஷன்ஸ், அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பாக்குறாங்க. இது வந்து ஒருவேளை அவங்க தப்ப ஒத்துக்கிற மாதிரி அர்த்தமா, இல்ல இதுக்கெல்லாம் காது கொடுக்காம அவங்க கட்ஸா இருக்கிற மாதிரி அர்த்தமா?
அவங்க வாயை மூடிட்டு உட்காந்துருக்காங்க. நீங்க தான் ஆள் மாற்றி ஆள் கதையை பேசிக்கிட்டு அவருக்கு கிடைக்க வேண்டிய விளம்பரம் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. நெகட்டிவாக பாசிட்டிவாக என் பேர் மேலே வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
எனக்கு விளம்பரம் தானே இது தேவை.
ம்.
அரசியலுக்கும் சினிமாவுக்கும் விளம்பரம் தேவை. ஹாலிவுட்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ப படம் பார்த்தீங்கன்னா தெரியும், சிங்கிங் இன் the rain ஒரு படம். சினிமா எப்படி எடுக்கிறாங்கன்னா அதே மாதிரி ஹாலிவுட்ல வந்து ரொம்ப famous movie, one of the all time great hits அது. அந்த படத்தில் ஒரு படம் ப்ரீவியூ போடுவாங்க.
அந்த ஒரு ஹீரோயின் வருவா, வந்த உடனே அவளை பற்றி ஏதோ கேட்கும்போது அந்த ஹீரோ கூட உங்களுக்கு தொடர்பு இருக்கிறதா சொல்கிறாங்கன்னு உடனே அது பெரிய அப்படியே லைட்டான லைட் அடித்து இதெல்லாம் போட்டு அது எனக்கு அவனுக்கு உறவு இருக்கு அது மாதிரி கிளப்பி விடுவாங்க. அதெல்லாம் ஒரு சினிமாவில் தேவை.
அது ஒரு கிளுகிளுப்பு.
அது அது மாத்திரம் இல்லை, அப்போ தான் அந்த படத்துக்கு ஒரு கிக்கு கிடைக்கும். ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னாக்கா அந்த ஹீரோவும் ஹீரோயினுக்கும் நடுவில் ஒரு தொடர்பு இருக்கிறதா ஒரு கதையை கிளப்பி விடணும்.
ம்.
கிளப்பி விட்டாக்கா உண்மையாக இருக்குமா, போய் பார்த்தா என்ன, அதுக்காக வர்ற கூட்டம் இருக்கும், அந்த கிடுகிடுப்புக்காக வர்ற கூட்டம்.
ம்.
இதெல்லாம் சினிமா உலகத்தில் சகஜம்.
ஆனா ஒரு டவுட் சார், அதாவது நெருப்பு இல்லாம ஒரு விஷயங்கள் புகையாதுன்னுவாங்க.
அதை இந்த மாதிரி பேசி தீர்த்துக்க வேண்டியதானே. நெருப்பு இல்லாமல் புகையுமா, ஆ இல்லாமல் இருக்குமா, அந்த அந்த சீனை எப்படி கை போட்டாங்க பார்த்தீங்களா, அது என்னங்க, அது இல்லாமல் இருக்காதுங்க. உன் ஆசையை தீர்த்துக்கிற தீர்த்துக்கோ, எனக்கு வேண்டியது விளம்பரம் எனக்கு கிடைக்குது, அவ்வளோதான். நெகட்டிவா பாசிட்டிவா எனக்கு விளம்பரம் கிடைக்குது, thank you.
இப்ப பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் சார் பாத்தீங்கன்னா ஆஹ் நான் வந்து திமுகவையே வந்து ஒழிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா சைலண்டா போய் திமுகலயே வந்து சேர்ந்துட்டாரு.
திமுக ஒழிக்கிறேன்னு அவர் என்னைக்கும் சொன்னதை எனக்கு ஞாபகம் அப்படி அந்த மாதிரி இல்லவே.
இல்ல, அவரோட பேச்சுகள் அப்படிதான் இருந்தது, புரியுதுங்களா?
அவர் என்னைக்குமே திராவிட இயக்கங்கள் மேலே அவருக்கு அக்கறை இருந்தது.
அக்கறை இருந்தது சார்.
ஏன்னா அவரோட நான் நெருங்கி பழகி இருக்கிறேன். திராவிட மறுப்பு, அதாவது கடவுள் மறுப்பு விஷயத்திலாம் அவர் இருந்திருக்கார்.
ம்.
ஒரு ஐயங்காராக இருந்தாலும் அவர் மாத்திரம் இல்லை, கமலஹாசனை விட அவங்க அண்ணன் சாரு ஹாசன் பெரிய லட்சியவாதி.
ம், ம், ம்.
அவரை பற்றி நமக்கு தெரியாம போயிடுச்சு. ஒரு லட்சியவாதின்னு அவர் மாதிரி பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆள் அவர், பெரிய கம்யூனிஸ்ட்.
சரி சார், இப்ப அவர் வந்து திமுகல தான் சேர்ந்திருக்காரு. ஆனா ஏன் அவருக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்க? அவரை பார்த்தா பாவமா இல்லையா? இப்ப நீங்களே சொல்றீங்க.
அவர் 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 வந்து அவருக்கான ஒரு பாயிண்ட் நல்லா நல்லா சொல்லிட்டாரு. இன்னைக்கு நமக்கு இருக்கிறது பொதுமக்களை காப்பாற்ற வேண்டியது பாஜகவிடமிருந்து காப்பாற்றணும். அந்த லட்சியத்தை நோக்கி நம்ம போகும்போது சின்ன சின்ன விஷயங்களை பெருசாடக்கூடாது.
ம்.
முதலில் அவர்களை முடித்து கட்டுவோம், அதுக்கு பிறகு நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு அவருடைய அந்த வகையில பார்க்கும்போது அவர் வந்து என்னைக்கு அன்னைக்கு வந்து கா ராஜாஜி எப்படி அண்ணாவோட சேர்ந்தாரோ அன்னைக்கு இதே தான் கேட்டாங்க. ஆச்சாரியார் கொள்ளுகப்பட்டவர்கள் கேவலப்படுத்தின ராஜாஜியை கேவலப்படுத்திட்டு இவன் இன்னைக்கு போய் அண்ணா கூட அண்ணா எப்படியா போய் அவரோட பேசுவார் அப்படிங்கிறத அன்னைக்கு காங்கிரஸ்காரர் கேட்டாங்க. அன்னைக்கு அண்ணா தான் சொன்னார், பொதுமக்களுடைய விரோதியாகவும் பொதுமக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாம பல வருடங்கள் ஆட்சியில உட்காந்துக்கிட்டு பொதுமக்களை நாசம் பண்ணிட்டு இருக்கிற காங்கிரஸ் இடமிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். அதற்காக தான் நானும் ரா ராஜாஜியும் சேர்ந்திருக்கோம். அவரை ஆச்சாரியார் நான் கூப்பிட்டேன், குள்ளுகப்பட்டவர் நான் கேவலப்படுத்தினேன் உண்மை. ஆனா எங்க ரெண்டு பேத்துக்கு சேர்ந்து மக்களை காப்பாற்றணுங்கிற அக்கறையை நாங்கள் ஒன்று சேர்ந்துருக்கிறோம். முதல்ல உங்ககிட்ட இருந்து மக்களை காப்பாற்றின பிறகு எங்களுடைய பிரச்சனை நாங்கள் தீர்த்துக்கோ, நீ கவலைப்படாத.
காப்பா ம்.
அதே தான் இன்னைக்கு கமல் சொல்லி. எனக்கும் க திமுக மத்தியில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது, அதை நாங்கள் அப்புறம் தீர்த்துக்கிறோம். முதல்ல பாஜக கிட்ட இருந்து இந்த நாட்டை காப்பாற்றணும், அதுக்காக ஒன்றா சேர்ந்துருக்கோம், அவ்வளோதான்.
மீன் திருமாவளவன் பாத்தீங்கன்னா வந்து அவர் நடத்தின மாநாட்டுல வந்து ஸ்டாலின் சார் தான் சீஃப் கெஸ்ட். ஆனா இவர் கேட்டது வந்து பாத்தீங்கன்னா மூணு தொகுதி, ஆனா கொடுத்தது என்னவோ வந்து ரெண்டு தொகுதி தான். எதனால? ஒருவேளை மனசு இல்லையா?
இடம் இல்லை, இருக்கிறது நாற்பது, இருக்கிறது நாற்பது, எத்தனை பத்து கொடுப்பீங்க?
இல்ல இல்ல எல்லாம் உள்குத்து இருக்கா?
உனக்கும் நாற்பது வேணும், உனக்கும் நாற்பது வேணும், உனக்கு நாற்பது வேணும். ஏன்னா கிரியேட் பண்ணி கொடுக்க முடியுமா? உனக்கு ரெண்டு வச்சுக்கோ, நீ ஜெயிச்ச இடத்த வச்சுக்கோ, கொடுத்தாச்சு.
அதை திருமாவளவன் அழகா சொல்லிட்டாரு. அவர் அவர் மேல உடனே பழிய போட்டாங்க. ரெண்டு கோடி வாங்கிட்டார், பத்து கோடி வாங்கிட்டார், இருபது கோடி வாங்கிட்டாருன்னு மீட்டிங்ல சொன்னாரு.
ம்.
இன்னைக்கு இருக்கிற பொது விரோதியை நம்ம ஒழிக்கணும். இந்த ஒரு சீட்டு வாங்குறதுனால நான் வந்து பாஜக பெருசா இது பண்ணிட மாட்டேன், இந்த ரெண்டு சீட்டுனாலையும் நான் இது பண்ண மாட்டேன், தேர்தலை நம்பி நான் இல்லை, எனக்கு சீட்டை கொடுக்காங்கன்னா கூட நான் கவலைப்பட மாட்டேன், எனக்கு வேண்டியது பாஜக கிட்ட இருந்து மக்களை காப்பாற்ற.
ம். கவலைப்படல. மக்களை காப்பாத்து.
அதே லட்சியத்தில் தான் இன்னைக்கு அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துருக்குறாங்க. அந்த வெறியில தான் இன்னைக்கு வந்திருக்கு.
காப்பாத்திடுவாங்களா?
பார்க்கணும், அது பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏன்னா பாஜக செய்யாத லீலா வினோதமே காணும். மகாபாரதத்தில் வர்ற கிருஷ்ணன் தோத்தான், சகுனி தோத்தான், அவ்வளவும் சகுனியும் கிருஷ்ணனும் கம்ப கம்ப காம்பினேஷனாக தானே அமித்ஷாவும் மோடி இருக்காங்க.
காம்பினேஷன்ஸ். ஐயோ! சரி சார்.
அதுக்கு மேல என்ன?
சரி. ரொம்ப சூப்பரா சொன்னீங்க சார். வழக்கம் போல் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பதில்கள். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.